திராவிட மாடல் பிரிவினையை தூண்டுகிறது என்று ஒன்றிய அமைச்சர் Nirmala Sitharaman பேசியிருப்பது மிகச்சிறந்த நகைச்சுவை என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தலைமை செயலகத்தில் நடைபெற்ற சிறுபான்மையினர் நலத்துறை ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த விமர்சனத்தை முன்வைத்துள்ளார். நாளேடு ஒன்றுக்கு ஒன்றிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேட்டி அளித்ததை மறைமுகமாக சுட்டிக்காட்டிய ஸ்டாலின், திராவிட மாடல் பிரிவினையை தூண்டுகிறது என்று அதில் நிர்மலா சீதாராமன் குறிப்பிட்டதை கண்டித்துள்ளார். திராவிட மாடல் என்பது எவரையும் பிரிக்காது என்று கூறியுள்ள முதலமைச்சர் ஸ்டாலின், பிறப்பால் பேதம் பார்க்கும் சித்தாந்தத்திற்கு சொந்தக்காரர்கள் நம்மை பார்த்து பிரிவினைவாதிகள் என்று கூறுவதுதான் வேடிக்கையாக இருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும் ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சி என்றும், அனைவருக்கும் அனைத்தும் கிடைத்துவிடக் கூடாது என கூறுவோர்தான் பிரிவினைவாதிகள் என்றும் ஸ்டாலின் சாடியுள்ளார்.
இன்றைய தினம் நாளிதழில் ஒன்றில் பேட்டியளித்துள்ள ஒன்றிய அமைச்சர் ஒருவர் பிரிவினையை தூண்டுகிறது திராவிட மாடல் என்று சொல்லியிருக்கிறார். இதைவிட சிறந்த நகைச்சுவை பேட்டி இருக்க முடியாது. பிறப்பில் பேதம் பார்க்கும் சிந்தா சித்தாந்தத்துக்கு சொந்தக்காரர்களான அவர்கள் நம்மை பார்த்து பிரிவினைவாதிகள் என்று சொல்வதுதான் வேடிக்கையாக உள்ளது. அனைவருக்கும் அனைத்தையும் கிடைக்கச் செய்யும் ஆட்சிதான் திராவிட மாடல் ஆட்சியாகும். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கக்கூடாது என்று சொல்லும் அவர்கள்தான் பிரிவினைவாதிகள்.
சிறுபான்மை சமூகத்தினரின் நலனை பாதுகாப்பதிலும் மேம்படுத்துவதிலும் திமுக அரசு முன்னோடியாக உள்ளதாக முதலமைச்சர் பெருமிதம் தெரிவித்தார். இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு உரிய வாய்ப்பை வழங்குவதன் மூலம் அவர்களின் சட்டப்பூர்வ உரிமையை உறுதி செய்ய முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். உலமா ஓய்வூதியம் பெறுவோர் இறந்தால் அவர்களது குடும்பங்களுக்கு ஓய்வூதியம் பெற வழிவகை செய்யப்பட்டு உள்ளதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.